கி எழுத்து வரும் சொற்கள். கி ளி கிளி, கி ளை கிளை, கி ந ரு கிணறு, கி டா கிடா, கி இச்சடி கிச்சடி, கி ரு மி கிருமி, கி ரா இம் பு கிராம்பு, கி ள இங்கு கிழங்கு, கி இண்டி கிண்டி, கி ர ஹ இம் கிரகம், போகி போகி, ச இங்கி லி சங்கிலி, மு இங்கி இல் மூங்கில், ம ஹி இல் இச்சி மகிழ்ச்சி, ம ஹி லு இந்து மகிழுந்து, கி இன் ந இம் கிண்ணம், கி ரி ட இம் கிரீடம், கி ளி இஞ்ச இல் கிளிஞ்சல், கி யூ பா கியூபா, கி ழி இத்த இல் கிழித்தல், கி வி ப ற வை கிவி பறவை, கி வி ப ழ இம் கிவி பழம், ம ஹி ள இம் பூ மகிழம்பூ, வ இங்கி வங்கி, கி இல் லு த இல் கிள்ளுதல், கி இன் டு த இல் கிண்டுதல், கி இர் நி ப ழ இம் கிர்ணிப்பழம், மு ஹி இல் முகில், மூ இங் கி இல் கூடை மூங்கில் கூடை, கி லு கி லு இப்பை கிளுகிளுப்பை.